ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் பெரும் மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்கிறோம். தேவனுடைய கிருபை உங்களை தாங்கி சுமக்க வல்லமுள்ளதாக இருக்கிறது. இன்றைய நாளில் உங்களுடைய வாழ்க்கையை புதிதாக்கத்தக்கதான ஒரு தேவ வசனத்தை நான் வாசித்து உங்களுக்காய் செபிக்க விரும்புகிறேன். பரிசுத்த வேதாகமம் உங்களிடம் இருக்குமானால் என்னோடு சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். சங்கீதம் 37வது அதிகாரம் 5வது வசனம். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். தேவன் நம்முடைய காரியங்களை கைகூடி வர செய்கிற தேவனாயிருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. திருமண காரியமா இருக்கலாம், அல்லது வேலை சம்பந்தமான காரியமா இருக்கலாம், குடும்பத்தில் பிள்ளைகளை குறித்த காரியமா இருக்கலாம், கணவனை குறித்த காரியமா இருக்கலாம், மனைவியை குறித்த காரியமா இருக்கலாம், பெற்றாரை குறித்த காரியமா இருக்கலாம், சபையை எதில் நீங்க இருக்கிறீங்களோ அது சம்பந்தமான எந்த காரியமாயும் அது இருக்கலாம். அந்த காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. உன் வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அப்பொழுது கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இன்றைய நாளில் எல்லாருடைய அவசரமும் என்னவென்றால் அந்த காரியம் வாய்க்க வேண்டும், நாங்கள் செய்கிற அந்த காரியம் வாய்க்க வேண்டும், நாங்கள் ஒரு வீட்டை கட்டப்போகிறோம், அந்த காரியம் வாய்க்க வேண்டும், நாங்கள் ஒரு திருமண காரியத்தை நிச்சயித்திருக்கிறோம், அது எந்த பிரச்சனையும் இல்லாதபடி அது வாய்க்க வேண்டும், நாங்கள் இப்படி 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 என்று நாங்கள் திட்டங்களை போட்டு வைத்திருக்கிறோம், தேவன் அவைகளை எல்லாம் வாய்க்க பண்ண வேண்டும் என்று நீங்க விரும்புறீங்க. அப்படியாய் சில நேரம் வாய்த்து விடுவதுண்டு, சில நேரம் வாய்க்கிறது போல இருக்கும், கடைசியில் அந்த காரியங்கள் நடக்காமல் வேதனையையும் துன்பத்தையும் கண்ணீரையும் உண்டு பண்ணிவிட்டு போய்விடும். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், அதுக்கு முதல் ரெண்டு பகுதியும் கர்த்தரிடத்துல வழிகளை ஒப்புவித்து, நீங்க எப்படி வாழ்றீங்க என்பதை கர்த்தரிடம் ஒப்புவித்து, அந்த வழிகளை தேவனிடம் ஒப்புவித்து தேவன் மேலே நம்பிக்கை வைத்து நம்பிக்கையாய் இருந்தால்தான் கர்த்தர் உங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
ஏனென்றால் ஜனங்கள் ஆண்டவரிடம் வரும்போது தங்களுடைய காரியத்தை அவர் வாய்க்க பண்ண வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். நல்ல காரியம்தான், ஆண்டவர் வாய்க்க பண்ணுகிற தெய்வம்தான், அவர் எல்லா நன்மையானதை கொடுக்கிற ஆண்டவர் தான். ஆனாலும் அவர் மேலே நீங்க நம்பிக்கையா இருக்கணும். உங்களோட வழிகளை எல்லாம் அவருக்கு ஒப்புவிக்கும் போது அவர் அந்த காரியத்தை உங்களுக்கு வாய்க்க பண்ணுவார். ஏதோ திருமண காரியமா என்று வைத்துக் கொள்ளுங்கள் உதாரணத்துக்கு, அல்லது படிப்பு காரியமா அல்லது வேலை காரியமா என்று வைத்துக் கொள்ளுங்கள். பல முறை முயற்சித்து முயற்சித்து தேடி தேடி அலைந்தும் அந்த காரியங்கள் தடைப்பட்டு கொண்டே போகிறது. அந்த காரியம் வாய்க்கதில்லை. சில பேர் சொல்லுவார்கள், நான் வேலை தேடி போன அந்த காரியம் வாய்ப்பதில்லை, எத்தனை இடத்துக்கு ஏறி இறங்கினேன், வேலை இல்லை இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். திருமண காரியமா எத்த இடத்துல திருமணத்துக்கு மாப்பிள்ளையோ அல்லது பெண்ணையோ நான் பார்க்கும்படி போனோம், அந்த காரியங்கள் வாய்க்கவே இல்லை. எல்லாம் தோற்று தோற்று போனது, எல்லாம் முறிந்து முறிந்து உடைந்து உடைந்து போய்விட்டதே. இப்படித்தான் குடும்ப வாழ்க்கையில பல பகுதிகளிலே பண உதவிகளை கேட்டு நாங்கள் செல்ல செல்ல அந்த அதிகாரிகள் அந்த பேங்க்ல அல்லது மற்றவர்களிடம் கேட்டு எங்களுடைய தேவைகளுக்காய் கேட்கும் போது அவர்கள் அந்த காரியங்களை வாய்க்க பண்ண முடியவில்லை, அவர்களால் அதுக்கு உதவி செய்ய முடியவில்லை. மனமுடைந்து போனீர்களா? துக்கப்பட்டு போனீர்களா? வேதனையில வாழ்றீங்களா? இனி வழி இல்லை என்று நினைக்கிறீங்களா? காரியங்கள் ஒன்றும் வாய்க்கதில்லையே, நான் எதை செய்தாலும் அது வாய்க்க மாட்டேனேங்குதே, எதை செய்தாலும் அது பிரச்சனையா இருக்கிறதே, அது தோல்வியா இருக்கிறதே, மற்றவர்கள் எதை செய்தாலும் வாய்க்குதுன்று கூட நீங்க நினைக்கலாம். ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? இயேசு மேல நம்பிக்கையா இருங்க, அவருக்கு உங்களோட வழியை ஒப்புவீங்க, அப்பொழுது உங்களுடைய காரியத்தை அவர் வாய்க்க பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அருமையானவர்களே, இதுவரை உங்களோட காரியங்கள் ஏன் வாய்க்காமல் போய்விட்டது? ஏன் உங்களோட வழிகளிலே நீங்க காரியங்களை சாதிக்க முடியாதவர்களாய் வாய்க்க முடியாம போனதாயிற்றுதே? உங்களுக்கு நல்லா படிப்பு இருக்கிறது, டிப்ளோம் இருக்கிறது, செல்வாக்கு இருக்கிறது, ஆனா காரியம் மட்டுமே வாய்க்குது இல்லையே. என்ன செய்வது? என்ன பிரச்சனை? எதால வந்திருக்கும்? அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ என்று நீங்க அநேகத்தை சிந்தித்து நீங்கள் புலம்பிக் கொள்ள முடியும். ஆனால் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர், கர்த்தரே காரியத்தை கைகூடி வர பண்ணுகிறவர். நீங்க செய்கிற காரியம் உங்களுக்கு வாய்க்கும். நீங்க செய்கிற இந்த வியாபாரம் அது கர்த்தர் வாய்க்க பண்ணுவார், அதுல நல்ல வருமானம் வரும்படி செய்வார். நீங்க கட்டுற இந்த வீட்டை அவர் வாய்க்க பண்ணுவார், அது நல்ல ஆசீர்வாதமாய் மாற்றி தருவார். இப்படி நீங்க எதை எதையெல்லாம் அந்த எந்த காரியமாய் வைத்து நீங்க ஓடுகிறீர்களோ அந்த காரியத்தை தேவன் இயேசு வாய்க்க பண்ணுகிற கர்த்தரா இருக்கிறார். ஆனா இதுவரை என் காரியங்கள் வாய்க்கவில்லை. காரணம் என்னவென்றால் நீங்கள் கர்த்தரை அறியவில்லை, கர்த்தரை தேடவில்லை, உங்களோட வழிகளை இயேசுவிடம் ஒப்படைக்கவில்லை, இயேசு மேல நீங்க நம்பிக்கை வைக்கவில்லை, மனுஷர்கள் மேல நம்பிக்கை வைத்தீங்க, அதிகாரிகள் மேல நம்பிக்கை வைத்தீங்க, அவர் இவர் என்று அங்கும் இங்குமாய் ஓடி நம்பிக்கை வைத்து ஓடினதுனாலே உங்களுடைய காரியங்கள் வாய்க்காமல் போய்விட்டது, தோற்று போயிட்டு வெட்கப்பட்டு போய்விட்டீங்க. ஆனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன், அவர் மேல உங்களுடைய நம்பிக்கையை வைத்து அவருக்கு உங்களோட வழிகளை எல்லாம் அப்படியே ஒப்பு கொடுத்து அப்படியே அவர் உங்களோட பிரச்சனையெல்லாம் அவருக்கு சொல்லிவிட்டு நீங்கள் அவர் மேல நம்பிக்கையாய் இருக்கும்போது இயேசு உங்களுடைய காரியம் எப்படிப்பட்டதானாலும் அதை வாய்க்க பண்ணத்தக்கதான சர்வ வல்லமுள்ள தேவனா இருக்கிறார். இந்த இயேசு இல்லாதனால தானே காரியங்கள் வாய்க்காமல் போயிட்டு இவ்வளவு நஷ்டப்பட்டு போனோம். இந்த தொழிலை தொடங்கி அப்படியா இழந்து போனோமே, அந்த வியாபாரம் இப்படியா போயிட்டுதே, இந்த வேலையை விட்டுட்டு அந்த வேலைக்கு போனேனே, அங்கேயும் காரியம் வாய்க்கவில்லை, இருந்த இடத்துல செய்த வேலையும் வாய்க்கவில்லை, அந்த வேலையும் வாய்க்கவில்லை, இனி நான் என்ன செய்வேன், வாங்கின கடன் எப்படி கொடுப்பேன், காரியங்கள் ஒன்றும் கைகூடி வருவதில்லை, சித்தியாகுதில்லை என்று கலங்கி கொண்டிருக்கிற தேவனை அறிந்த ஜனங்களாய் இருந்தாலும் அறியாத ஜனங்களாய் இருந்தாலும் நீங்கள் இன்றைய நாளில் இயேசுவை அறிவிக்கிறோம். உங்களுக்கு இந்த இயேசுவுக்கு உங்களோட இருதயத்தில் இடம் கொடுங்கள். அவர் உங்களுக்கு தீமை செய்கிறவர் கிடையாது. அவர் நன்மையை மாத்திரம் செய்கிற தேவன். தீமையை நோக்கி பார்க்காத சுத்த கண்ண நன்மை செய்கிறவராயிருக்கிற இயேசுவை நோக்கி பாருங்கள். இன்றைய நாளிலே உங்களோட வாழ்க்கையிலே எந்த காரியமாய் அழுது கொண்டு இருக்கிறீங்களோ, எந்த காரியம் வாய்க்கவில்லையே வாய்க்கவில்லையே, என் பிள்ளைக்கு இந்த சம்பவம் நடக்கிறது இல்லையே, இந்த காரியம் வாய்க்கவில்லை என்று கதறிக்கொண்டு இருக்கிறீங்க அல்லவா? இன்றைய நாள்ல நான் சொல்லுகிற இந்த இயேசுவை நம்புங்கள். இந்த இயேசுவுக்கு உங்களோட வழியை ஒப்புவித்து அந்த இயேசு மேலே நம்பிக்கையாயிருங்கள். அப்படி இருந்து பாருங்கள், உங்களுடைய காரியம் வாய்க்கும். அப்பொழுது உங்களுக்கு தெரியும், இந்த வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் அதில் எல்லா ஆழங்களிலும் இயேசு ஒருவரே தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் ராஜாதி ராஜாவுமாயிருக்கிறார் என்று நீங்க அறிந்து கொள்ளுவீங்க. என்றால் இயேசு பெரியவரா இருக்கிறார். இயேசு எல்லாவற்றையும் செய்ய வல்லவரா இருக்கிறார். உங்களோட வாழ்க்கையை மாற்ற வல்லவரா இருக்கிறார். உங்களோட வாழ்க்கையில காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். எப்படி உங்களோட வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள நீங்க விரும்புறீங்க? இந்த இயேசு இருந்தா காரியம் வாய்க்கும். இயேசு இல்லாவிட்டால் காரியம் வாய்க்காது. இயேசு வேணுமா? காரியம் வாய்க்க வேணுமா? ரெண்டும் இயேசுவை நீங்க ஏற்றுக்கொள்ளும் போது காரியம் வாய்க்கும். இயேசு வேணான்னு சொல்லுவீங்கண்டா காரியம் வாய்க்காது. ஆகவே காரியம் வாய்க்கிற, காரியங்களை வாய்க்க பண்ணுகிற இயேசுவை உங்களோட வாழ்க்கையில இன்றைய நாளில் ஏற்றுக்கொள்ளுங்க. இயேசு வருவார். சமாதான பிரபு அவர், சந்தோஷத்தின் தேவன் அவர், அன்பினால நிரப்புகிறவர், உங்கள் அளவற்ற அன்பினால நேசிக்கிற இயேசு உங்களுக்காய் சிலுவையிலே தன் ஜீவனை கொடுத்தார் இயேசு. உங்கள் பாவங்கள், சாபங்கள், வியாதிகள், துக்கங்களை இயேசு தன் சரீரத்தில் ஏற்று சிலுவை மேல சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றும் ஜீவிக்கிறார் இயேசு. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிற இயேசு உங்களோட காரியத்தை வாய்க்க பண்ண ஆயத்தமா இருக்கிறார். நீங்க ஆயத்தமா இந்த இயேசுவுக்கு உங்களோட உள்ளத்தை கொடுக்க? அப்படியான நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். உங்களோட காரியம் இந்த நிமிஷம் முதல் வாய்க்கும். இயேசு வந்தால் போதும், தாமதமே இல்லை, காரியம் வாய்த்துவிடும்.
என்னோடு சேர்ந்து நீங்கள் இந்த ஜெபத்தை செய்யுங்கள். அப்பொழுது உங்களுடைய காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுவார். பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசு என்னுடைய வாழ்க்கையில வரட்டும் அப்பா. ஒரு காரியமும் வாய்க்காமல் மிகுந்த வேதனையில் என்ற வாழ்க்கை இருக்கிறது ஆண்டவரே. இயேசு காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவன் வரட்டும் அப்பா எனக்குள்ள. நான் அவரை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். முழு விருப்பத்தோடு, முழு இருதயத்தோடு, முழு மனதோடு இயேசுவை என் உள்ளத்திலே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவரை அழைக்கிறேன். இயேசுவே எனக்குள்ள வாரும், எனக்கு நித்திய ஜீவனை தார், உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும், என் பாவங்களை மன்னியும். இயேசுவே என் காரியங்களை வாய்க்க பண்ணும், எனக்கு உதவி செய்யும், என்னை ரட்சியும், நித்திய ஜீவனை தாரும் என்று தொடர்ந்து கேளுங்கள். இயேசு அப்படியே செய்வார். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அன்புள்ள தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன். காரியங்கள் கைகூடி வராமல் வாய்க்காமல் போய் அவர்கள் மரித்தால் நல்லம் என்று கூட தற்கொலை செய்து விடலாமோ, ஐயோ ஒரு காரியமும் வாய்க்கதில்லையே, செய்கிறதெல்லாம் தோல்வியில முடிகிறதே, நான் என்ன செய்வேன் என்று சொல்லி அழுது புலம்புற ஒவ்வொருவருடைய கண்ணீர்களும் இயேசுவின் நாமத்தில் நிறுத்தப்படுவதாக. இந்த நிமிஷம் முதல், இந்த நிமிஷம் முதல் அவருடைய இருதயங்களுக்குள்ளே காரியங்களை வாய்க்க பண்ணுகிற இயேசு பிரவேசிங்கப்பா. அவங்களுடைய காரியங்களை கைகூடி வர பண்ணுங்க. அவங்களுடைய காரியங்கள் ஒவ்வொன்றையும் வாய்க்க பண்ணுங்க. அவங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் கிருபையும் உண்டாகும்படி செய்யுங்க. அவங்களோட வாழ்க்கையில இருக்கிற எல்லா தோல்விகளையும் காரியங்கள் வாய்க்காமல் போனதுனால வந்த எல்லா துன்பங்களையும் அவங்களை விட்டு முழுமையாய் நீக்கி இந்த நிமிஷம் முதல் அவருடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களும் வாய்க்கும்படி உம்முடைய கரம் அவர்களோடு கூட இருக்கும்படி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் அப்படியாய் வாய்க்க பண்ண போறபடியினால நன்றி. உமக்கு கோடா கோடி நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்தில் நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய நாளில் இருந்து இயேசு உங்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கிறார். ஆதனால் நீங்க அவர் மேல் நம்பிக்கையா இருந்து உங்களுடைய வழிகளை அவருக்கு ஒப்பு கொடுத்தபடியினாலே உங்களுடைய காரியம் இந்த நிமிஷம் முதல் வாய்க்கும். ஆமென்.